ஹலோ நண்பர்களே, வணக்கம். மதுரை, திருவனந்தபுரம் கோட்டங்களில் பராமரிப்பு பணி காரணமாக மதுரை திருவனந்தபுரம் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மதுரை ராமநாதபுரம் இடையே ஆகஸ்ட் மாதம் அஞ்சு, ஆறு, எட்டு, ஒம்பது, பதினொன்று ஆகிய தேதிகளில் பகல் பன்னெண்டரை மணிக்கு புறப்படும் பாசஞ்சர் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் மதுரை ராமநாதபுரம் இடையே ஆகஸ்ட்டு அஞ்சு, ஆறு, எட்டு, ஒம்பது, பதினொன்று ஆகிய தேதிகளில் காலை பதினொரு மணிக்கு புறப்படும் பாசஞ்சர் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மங்களூர் கன்னியாகுமரி இடையே காலை அஞ்சு மணி ஐந்து நிமிடங்களுக்கு இயக்கப்படும் பரசுராம் எக்ஸ்பிரஸ் அஞ்சாந்தேதி, எட்டாம் தேதியில் திருவனந்தபுரம் வரை இயக்கப்படும். கன்னியாகுமரி மங்களூர் பரசுராம் எக்ஸ்பிரஸ் ஆறு ஒம்போதில் காலை ஆறேகால் மணிக்கு திருவனந்தபுரத்தில் இருந்து புறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு பதினொன்று இருபத்தஞ்சி மணிக்கு புறப்படும் மதுரை புனலூர் ரயில் ஆகஸ்ட் அஞ்சு, எட்டு தேதிகளில் நெல்லை வரை மட்டுமே இயக்கப்படும். மறு வழித்தடத்தில் இயக்கப்படும் புனலூர் மதுரை ரயில் ஆகஸ்ட் ஆறு தேதிகளில் ஆறு, ஒம்பது தேதிகளில் காலை அஞ் மாலை அஞ்சே கால் மணிக்கு நெல்லையில் நெல்லையிலிருந்து இயக்கப்படும். குருவாயூர் சென்னை எழும்பூர் ரயில் ஆகஸ்ட் நாலு, அஞ்சு, எட்டு, பத்து ஆகிய தேதிகளில் திண்டுக்கல் மதுரை செல்லாமல் விருதுநகர், காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சி வந்தடையும். சென்னை குருவாயூர் ரயில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி திண்டுக்கல் மதுரை வழியாக செல்லாது. மேலும் திருச்சி, காரைக்குடி, மயிலாடுதுறை, செங்கோட்டை, கொச்சுவேலி, மங்களூர், சென்னை திருவனந்தபுரம் ரயில்களில் சேவையிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.